விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாற்றமாக போகுது. அதாவது மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே விருச்சிக ராசிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மூன்று வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. ஏன்னா கடந்த மூன்று வருடமாகவே வந்து பெரிதாக வந்து முன்னேற்றம் அடையாத ராசி அப்படின்னா அது வந்து விருச்சிக ராசிக்காரங்க தான். வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டம் சந்திச்சிருப்பீங்க. என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துமே நம்ம வாழ்க்கை இன்னும் மாற்றமே அடையாமல் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சனி பெயர்ச்சி வந்தால் நல்லது நடக்குதுன்னு சொன்னாங்க. சனி பெயர்ச்சி முடிஞ்ச ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் என் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது. சரி குரு பெயர்ச்சியாவது பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுது. இப்போ உங்களுக்கு பத்து ரூபா ஒரு இடத்துல வந்துட்டு இருக்குது அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நூறுரூவா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக வந்து சரியாக ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ விருச்சிக ராசிக்காரங்க போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க.
தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு சாமி, என்னால் இதுக்கப்புறம் இங்கே வாழவே முடியல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்களும் சொந்தக்காரரும் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட பண்ணுறதை பண்ணிக்கிங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு மதிப்பு மரியாதை கிடைச்சிருக்காது, ஒரு சம்பள உயர்வு பதவி உயர்வு எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும் போது ரொம்ப வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டே தான் போயிட்டு இருந்திருக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பெண் பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலுக்கு எல்லாமே வந்து உள்ளாக்கப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விரைவில் அமையும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை இந்த ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்திலேயே நிறைய பேர் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த வேர்ல்டை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு எங்களுக்கும் மேரேஜ் நாலு வருஷம் ஆகுது சாமி, ஆறு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நிச்சயமாக குரு பெயர்ச்சி மூலமாக குரு பகவான் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி பண்ணிடுவார். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வீரபத்திர ராஜயோகம் இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக அந்த வீரபத்திர ராஜயோகம் மூலம் அனைத்துமே நீங்கள் பெற போறீங்க. இப்படி பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவருமே வந்து ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. காதலில் இப்போ கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து காதல் தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். காதலிப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் போய் சொல்லுவாங்க, வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்துழைச்சு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்கப் போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்க போகுது. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு வண்டி வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை கக்கக்கூடிய நபர்கள் தான் பெரும்பாலும் கூட இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி தவறான நண்பர்களுடைய சேர்க்கை, தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள் நிறைய பேர் அடிமை இருக்கீங்க. இதிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக மாறும். இல்லை அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு மோசமாக ஒரு வாழ்க்கையை சந்திச்சிங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியும் போதும் உங்களுக்கு அதே மாதிரி நிகழ்வு எல்லாமே நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு தவறான பாதையில் போகிறத மட்டும் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களை அச்சுறுத்திட்டு பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் விரைவில் உங்களுக்கு கட்டுக்குள் வரும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களை போய் நீங்கள் போய் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. எப்படியாவது அஞ்சு லட்ச ரூபா கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும் சாமி, நான் நிம்மதியாக இருந்துக்குவேன், ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போய் நான் குடும்பத்தை காப்பாற்றிக்குவேன் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய விருச்சிக ராசிக்காரங்க இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும்.
நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் இந்த பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு ரிசல்ட்டை நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க.